98 3 98 3 அப்படின்ற இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. இப்போ தொடர்ந்து கேளுங்க மிர்ச்சி, இது செம்ம ஹாட் மச்சி.
அனைவருக்கும் இனிய வணக்கம். BPL பிராண்டில் SW8303 அப்படின்னு ஒரு மாடல் உள்ள ஒரு 2 in 1 FM பிரியர்களுக்காக ரொம்ப ஒரு அருமையான ப்ராடக்ட்டு. ஃபஸ்ட்டு இதில் உள்ள ட்ராபேக் சொல்கிறேன். இதில் கேசட்டு ஓடலை. கேசட் ஓடாத நிறைய செட்டில் பெல்ட்டு தான் கலண்டுருக்கும். உங்களுக்கு நல்ல டெக்னீஷியன் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கேசட் மெக்கானிசமாக வேலை பார்த்துக்கோங்க. இதில் 3 பேண்டு கிராஃபிக் ஈக்குவலைசரோட 3 பேண்டு ரேடியோ இருக்குது. முன்னாடி ரெக்கார்டிங் பர்பஸ்க்காக பில்டின் மைக்ரோஃபோன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டிக்கர் நமக்கு கிளியாமல் இருக்கிறனால அந்த 3 இதுவும் நமக்கு தெரியுது. PMPOலேயே 30 வாட்ஸ் தான். வாட்டேஜ்லாம் ரொம்ப ஹெவி வாட்ஸ்லாம் கிடையாது. மைல்டு சவுண்டில் கிளாரிட்டியாக கேட்குறதுக்கு உள்ள ஆட்களுக்கு உண்டான ரேடியோ. ஒவ்வொரு சேனலும் சூப்பராக இருக்குது. எங்கள் ஏரியாவில் 4 FM station இருக்குது. 4மே செக் பண்ணிட்டேன். BPL brand, BPL 2000க்கு முன்னாடி வந்த மாடல். இந்த மாதிரி ரேடியோ விருப்பப்பட்டு கேட்குறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி 4-5 செட்டு இருக்குது. வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பேனசோனிக், ஃபிலிப்ஸ், பேனசோனிக் இந்த மாதிரி சானியோ அந்த மாதிரி செட்டு இருக்குது. ஒவ்வொன்று ஒன்றா வீடியோவில் வரும். நேஷ்னல் பேனசோனிக் மோனோவில் இருக்கிற செட்டு ஒரு ஸ்பெஷல் செட்டு இருக்குது. வரக்கூடிய வீடியோவில் அதையும் பார்ப்போம். இந்த ப்ராடக்ட் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. Okay, thank you friends. இந்த செட்டோட டாப் வியூ மட்டும் பார்த்துக்கோங்க. இப்படி ஸ்டாட்டிக் கேமராவாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.